அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். இது வாருக்கான அடுத்த அப்டேட் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நான் என்ன சொல்ல வந்து ஸ்ட்ரக் ஆகிட்டேன் அப்படின்னா, ஏன்னா மூன்றாம் உலக யுத்தத்திற்கான ஆல்மோஸ்ட் தொடக்கம் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும் நம்ம இன்று நடந்த நிகழ்வு. குறிப்பாக ரஷ்யாவுடைய ஆயுத குடோன் சிரியாவில் தாக்கல் நடத்ததுக்கு அப்புறம் ஒரு பதற்றமான ஒரு சுச்சுவேஷன். திடீர்னு ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு, நீங்களே கேட்டால் பதற்றமாயிடுவீங்க, அந்த அளவுக்கான ஒரு அறிவிப்பு. என்ன பதற்றமான அளவுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னு அப்படியே மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இன்றைக்கி இஸ்ரேல் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, அங்கே ஒட்டுமொத்த நிகழ்வையும் ஒரு அலசி ஆராய்ஞ்சிடலாம். இப்போ தற்போது இருக்கக்கூடிய அவசரமான தகவலும் சேர்த்து நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு ஜெலன்ஸ்கியை பற்றி பேச வேண்டியது காலத்தின் கட்டாயம். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது உக்ரைனுடைய அதிபரை சொல்கிறேன். அவர் வந்து எப்படியாவது இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் நேட்டா உள்ளே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு அவர் போகாத கோயில் இல்லை, ஏறாத படி இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, தினந்தோறும் முட்டியில் கூட நடப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த பிரார்த்தனையின் பிராயச்சித்தமாக இன்று ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னு, ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிடலை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கியூ போஸ்டினுடைய செய்தியை மட்டும் பாருங்கள். கியூ போஸ்ட் என்ன போட்டிருக்காங்க, புட்டின் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, ரெட் லைன்னு சொன்னார். அதாவது எங்களுடைய ரெட் லைனை யாராவது தாண்டிங்க அப்படின்னா துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோம்னு சொன்னார். ஆனால் அந்த ரெட் லைனுக்கு மீனிங்லெஸ், அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சு. இஸ்ரேலில் உங்களுடைய நிலைகள், அதாவது காமிமியம் அப்படின்ற ஒரு பகுதியில் ஏர்பேஸில் கிட்டத்தட்ட 30 மிசைல்ஸுக்கு மேலே தொடர்ந்து தாக்கல் நடத்தினாங்க. 45 நிமிஷத்துக்கு மேலே தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறாங்க இஸ்ரேல். இன்னும் உங்களுக்கு அந்த ரெட் லைன் கோபம் வரவில்லையா? எங்கே போனது உங்கள் கோபம்? பொங்கி எழுங்கள் ரஷ்யா, பொங்கி எழுங்கள். இதை தான் நான் எதிர்பார்க்குறோம். இல்லைன்னா வழக்கம் போல் எங்ககிட்ட பயந்த மாதிரி அப்படி பயந்துட்டு போறீங்களா அப்படின்னு. எப்படி இந்த இடத்துல ஜெலன்ஸ்கியோட ட்விஸ்ட்டுக்கான அந்த வார்த்தைகளும் இந்த பதிலுக்கும் காலையில் நம்ம சொன்ன தகவலும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிடுச்சா? இப்போ ஜெலன்ஸ்கி என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னா, இஸ்ரேல் மீது அவர் வந்து கை வைக்கணும். யாரு? ரஷ்யா வந்து கை வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. இஸ்ரேல் மீது கை வச்சது அப்படின்னா அமெரிக்கா ஓடோடி வரும், மற்ற நாடுகளும் ஓடோடி வரும். சரி, அங்கே தான் ஏதோ கடவுள் என்ன கை விட்டுட்டாரு, நேட்டோ நாடுகள் உள்ளே வந்து ரஷ்யாவை தாக்குற மாதிரி ஐடியா இல்லை. பட் எங்கே நம்மளை கைக்கூடி வந்திருக்கிற ஒரு தருணத்தை நம்ம விட்டுறவே கூடாது. உள்ளே புகுந்து நம்ம என்னென்ன பத்திரிகைகள் எழுதணுமோ, என்னென்ன டீஸ் பண்ணணுமோ எல்லாத்தையும் நம்ம துவம்சம் பண்ணி தூளாக்க வேண்டிய வேலை தான் அப்படின்னு ஜெலன்ஸ்கி இன்று காலையில் கூட ஒரு அறிவிப்பை விட்டுட்டார். சரி, நிஜமாவே பரபரப்பு தான். அவர் சொன்னாலும் சொல்லலைனாலும் என்ன பரபரப்பு அப்படின்னா, ரஷ்யா வந்து 1.5 மில்லியன் மக்கள், அப்ராக்சிமேட்டாக ஒரு 15 லட்சம் மக்கள் இருக்காங்க இஸ்ரேலில். ரஷ்யனுடைய சிட்டிசன் இருக்கக்கூடிய மக்கள் டியூவல் சிட்டிசன்ஷிப்பில் இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் வந்து இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரம் பக்கத்தில் ஆட்டோ பஸ்ஸு அந்த மாதிரி பிடிச்சி உங்களால் வெளியேற முடியும்னா கூட வெளியேறிடுங்க அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்புகள் இல்லை, விமானங்கள் அரேஞ்ச் பண்ணால் தான் வெளியேற முடியும். சும்மா இதுக்காக சொல்கிறேன் நான். எந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் வெளியேற முடியுமோ 1.5 லட்சம் மக்களும் வெளியேறிடுங்க. அதே போல் தான் லெபனானும். லெபனானில் இருக்கக்கூடிய ரஷ்யானுடைய மக்கள் ரொம்ப சீக்கிரமாக, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு விமானம் வந்தது, வந்து இறங்கி மக்கள் அவசர அவசரமாக குடு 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 குடுன்னு ஓடி போய் ஏறுறாங்க. கிடு கிடு கிடுக்குன்னு ஃப்ளைட் வந்து கிளம்புது. அங்கே வந்து ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஆனால் என்ன ஒரு பதற்றமாக தருணம் எதிர்பார்க்குறாங்கன்னா, ரஷ்யா வந்து திடீர்னு இஸ்ரேலுக்குள்ளே இருக்க மக்களை வந்து அதிரடியாக எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெளியேற முடியுமோ வெளியேறுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்னும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தார்களா? இன்னும் ரஷ்யா தரப்பில் எதுவும் தெரிவிக்கல, அமைதியாக இருக்காங்க. ஆனால் ஊடகங்கள் மீதி பத்திரிகைகள் எல்லாம் என்ன மாதிரியான அசம்ஷன்ல இருக்காங்கன்னா, மேபி இஸ்ரேல் வந்து தாக்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எழுதுறாங்க. பட் என்னுடைய ப்ரெடிக்ஷன் படி இஸ்ரேலை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கடைசி வரைக்குமே எச்சரிக்கை கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக்சுவல் ப்ரெடிக்ஷன் படி என்ன நடந்திருக்கிறது அப்படின்னா, அங்கே சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆயுத குடோனில் ஆக்சுவலாக ரஷ்யாவுடைய ஆயுத குடோன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட தொடர்ந்து ஈரானுடைய ஆயுத குடோன்கள் அவங்க பேஸில் வைக்க முடியாமல் தொடர்ந்து தாக்கல் நடத்துறதுனால கொண்டு வந்து ரஷ்யாவுடைய பேஸில் வைக்கிறாங்க. அடுத்து வந்து ஹெஸ்புல்லாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான ஆயுதங்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வுகள் நடக்க போகிறது என்று. ஏற்கனவே இங்கே ஈரான் இஸ்ரேலுத்துமே கொஞ்சம் பதற்றமாக இருக்குது. இப்போ ஓடி வந்து ரஷ்யாவும் உள்ள நுழைந்திருக்கிறது. அதனால தான் இப்போ G7 நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு மறுபடியும் ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட யூகேவும் அமெரிக்காவும் பின்புலமாக இருந்து எல்லா உதவிகளும் நான் உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கேன், என்னன்னாலும் கேளு, அண்ணங்கிட்ட கேளு, மனசு கொள்ளாமல் கேளு, எல்லா உதவிகளும் நான் செய்ய தயாராக இருக்கேன். ஆனால் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் நீங்கள் தாக்கல் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஒரு திடீர்னு ஒரு சந்தேகம் ஒன்று பாருங்கள். தெஹரனில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து ரகசியமாக திடீர்னு தன்னுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதிகளை வேறு ஒரு இடத்துக்கு மாற்றுவதாக கடந்த 2 நாட்களாக. ஆக்சுவலாக அவங்க தாக்கல் நடத்துறது தான், ஆனால் அவசர அவசரமாக வேறு ஒரு ஃபெசிலிட்டிஸில் கிட்டத்தட்ட மாற்றிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. யாருக்குமே தெரியாத ரகசிய தகவல் அடிப்படையில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு போர் மூலம் போது திடீர்னு தாக்கல் நடத்துனாங்கன்னா ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும் இல்லையா, அதற்காக கூட இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் இதையும் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா கணக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஈக்குவல் டு சம் ஜீரோன்னு நம்மளுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை. சரி, இப்போ நம்ம ஹெஸ்போலா தரப்பில், அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்போலா தரப்பில் வந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, நிச்சயம் நாங்கள் நடத்திய தாக்குதல் உங்களுக்கு டெலகிராமில் கூட அதாவது சதன் இஸ்ரேல் பகுதியில் அப்பர் கேலி 3-4 பகுதியில் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. ஹெஸ்புல்லா வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சது 20 இராணுவத்தினுடைய ஐ அஃபீஷியல்ஸ் வந்து இறந்து போயிருப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் ஒரு 6 மெர்காவா டேங்கை வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க ஹெஸ்புல்லா தரப்பில். தும்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறோம், முடிச்சிட்டோம் கதையை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்றைய இழப்புகளே ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் தும்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறோம் சதன் லெபனான் பகுதியில். ஒட்டுமொத்தமாக 60 ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸ் முடிச்சிட்டோம் கதையை, ஆல்மோஸ்ட் அவங்க இறந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. 200 டார்கெட்டு, இந்த 200 டார்கெட்டில் பெரிய அளவுக்கான முடிச்சிருக்கிறோம். எங்களோட 36வது டிவிஷன் வந்து அவங்களுடைய செவரல் ஹெஸ்புல்லா மெம்பர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் சுட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ did for date, பதிலுக்கு பதில் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே சமயத்தில் ஹெஸ்புல்லானுடைய ராக்கெட் இந்த பக்கம் 50க்கு மேற்பட்ட பகுதியில் நார்த்தன் இஸ்ரேலில் வந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்தது. ஒரு சில வந்து வீடுகள் மீதும் நிறைய இடத்துல விழுந்து வெடித்ததாகவும் தென்படுகிறது. காலையில் ஒரு 11:30 மணிக்கு இவங்களும் பதிலுக்கு பெரிய தாக்குதல் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. ஃபைனலாக இஸ்ரேலுடைய இறுதி கிளைம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் 46 மக்கள் இருந்ததாகவும் 85 பேர் வந்து வூண்டட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 1000 பேர்த்துக்கு மேலே லெபனானுக்குள்ளே இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக 27 கிராமங்கள், 27 கிராமங்கள் யாருமே உள்ளே இருக்க வேண்டாம், நாளை இரவுக்குள்ளார, இன்று இரவுக்குள்ளார வெளியேறிடுங்க, பெரிய தாக்குதல் பெரிய சம்பவங்கள் நிகழப்போகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி இவங்க கிரவுண்ட் ஆப்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பகுதியில் வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த பறந்து விரிந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் குண்டு போட முடியுமானா போட முடியாது. அந்த அளவுக்குலாம் காஸ்ட்லாம் கிடையாது. ஏன்னா காஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதை தாண்டி மற்ற குறிப்பிட்ட இலக்குகளை வைக்கலாம். இன்னும் காடும் காடு சார்ந்த பகுதியில் அந்தந்த மரத்தில் மரக்கிளைகளை கூட அங்கங்கே இருப்பாங்க ஹெஸ்புல்லா தரப்பில். பட் கிரவுண்ட் ஆப்ரேஷன் நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஹெவி கிளாஸ் பயங்கரமாக டமார் டுமார் டமார் டுமார்னு ஃபைட் வந்து பயங்கரமாக நடந்துகிட்டே இருக்குது. அந்த நார்த்தன் இஸ்ரேலும் சரி, அந்த பக்கம் நார்த்தன் லெபனானும் சரி, இல்லை கொஞ்சம் கூட குறையவே இல்லை. பெய்ரூட்டில் இன்றைக்கு அதிகாலை காலை 4 மணிக்கு நடத்தப்பட்ட தாக்குதலில் மறுபடியும் மாலைனா ஒரு 3 மணி இருக்குன்னு நினைக்கிறேன், அப்பயும் மறுபடியும் ஒரு 4 தாக்குதல் மேலே கிளைம் பண்ணியிருக்காங்க. யார்? இஸ்ரேல் தரப்பில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் மற்றொரு விஷயத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, காசாவில் சீனியர் ஹமாஸினுடைய அஃபீஷியல், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ராஃபி முஸ்தஹா, இவர் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட கிளைம் பண்ணியிருக்காங்க. 3 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்கில் சீனியனுடைய ஹமாஸ் அஃபீஷியல், ஹமாஸினுடைய தலைவர் காசாவுக்குள்ளே, நான் சொல்கிறது காசாவுக்குள்ளாரிங்க, காசாவுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்ததாக சொல்கிறாங்க. இரண்டாவது சம்பவம் நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு முன்பு சிரியாவில் ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தினாங்க. சிரியாவில் இருக்க டமாஸ்கஸ் பகுதியில். அந்த தாக்குதலில் ஒரு டிவி ரிப்போர்ட்டர் ஒருத்தர், டிவி ரிப்போர்ட்டர்னா சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த ஏர் ரேடியோவுக்கான ஒரு ஜென்ரல் செக்ரட்டரி அவங்க. அந்த மேடமை சுட்டு வீழ்த்திட்டாங்க. அந்த மேடம் வந்து காரில் வரும்போது சுட்டு வீழ்த்தினாங்க. நான் அப்போ உங்ககிட்ட ஒரு தகவல் சொன்னேன், அவரோட இணைந்து இன்னும் 2 பேர் வந்து இருந்திருக்காங்க, ஆனால் அந்த தகவல் எதுவும் வரல, அது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் இல்லை இல்லை காயமடைந்தாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. இன்று ஈரானுடைய பத்திரிகைகளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் இன்டர்நேஷ்னல் பத்திரிகை வந்து IRGCயினுடைய மிலிட்ரி அட்வைசர் அதாவது இறந்து போயிருக்காங்க, இஸ்ரேல் ஏர்ஸ்ட்ரைக் இன் சிரியா. இது எப்போ நடந்தது? கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்பு நடந்த நிகழ்வை நான் சொல்கிறேன். கொஞ்சம் கொசுவத்தி சூழல் எடுத்து அப்படி சுயன்னு சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் ரிமைண்டர் வரும்னு நினைக்கிறேன், அந்த ஒரு தாக்குதல். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொரு 3 பேர்த்துக்கு மேலே கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது முஸ்தகாவோட சேர்ந்து சமி ஹல் சிராஜ் அப்படின்றவர் வந்து, சமி ஹவுதா அப்படின்றவர் வந்து ஒருத்தர் வந்து general secretary of mechanism commander of ஹமாஸும், இன்னொருத்தர் வந்து ஹமாஸுடைய பொலிட்டிக்கல் பிரிவினுடைய லேபர் கமிட்டியும் வந்து அவரோட இணைந்து, இதுக்கு முன்னாடியோட தலைவர் இருந்தாலே ஹமாஸோட தலைவரும் இணைந்து 3 பேரும் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ இது மொத்த கிளைமு. மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். நீங்களே கொஞ்சம் ஷாக் ஆகக்கூடிய தகவலாக தான் இருக்குது எனக்கு பொறுத்த வரைக்கும். காரணம் என்னென்னா, லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லா பஹோபிக் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நஸ்ரல்லா அவர்கள் இறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பு இவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறாராம். மேபி ஹிஸ்புல்லா வந்து இந்த யுத்தத்தை நிறுத்திடலாமா, ஏன்னா கொஞ்சம் ஹோல்டு பண்ணலாமா, நிலைமை கொஞ்சம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் TRT world அப்படின்னு ஒரு சில பத்திரிகைகளில் வந்து சொல்லப்பட்டதாகவும், நான் வேணா அமெரிக்காக்கிட்டேயும் ஃப்ரான்ஸுக்கிட்டேயும் நடுநிலையாளர்கள் வருவாங்க இல்லையா, அவங்ககிட்ட நான் என்ன பேசுகிறேன், கொஞ்சம் வார நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்ததாகவும் நான் பேச போகிறேன் போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தாராம் அப்படின்னு யார் சொல்கிறது? லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இல்லையா? ஆனால் அவர் நினைச்ச அடுத்த நாள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்றாங்க. அப்போ லெபனான் தரப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, இதே தான் இஸ்மாயில் ஹனியா கூட கொஞ்சம் ஹமாஸினுடைய தலைவரை சொல்கிறேன் நான், ஈரானில் கொல்லப்பட்டாங்கல்ல, அவருமே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சரி ஓகே அமைதி திரும்பிடலாம்னு நினைச்சாரு. அப்போ இஸ்ரேல் வந்து யாரெல்லாம் அமைதி திரும்புறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்களோ அவங்க தனிப்பட்ட முறையில் கொல்றாங்கன்ற தகவலை சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். மேபி அந்த அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவர் சொல்ல வர இன்டென்ஷனாக தான் நினைக்கிறேன். ஆனால் நஸ்ரல்லா அவர்கள் அப்படி அமைதி வாழ்வதற்கான வாய்ப்புகள் கடைசி வரைக்குமே தெரியல. திடீர்னு ஏன் லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இப்படி சொன்னார், ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆனால் நீங்கள் அறிவாளிகள் நிச்சயமாக அதுக்கான அர்த்தங்கள் புரிந்திருப்பீங்க. கருத்துக்கள் வந்து வரவேற்கிறேன், நாகரிகமான கருத்துக்கள், அதுவும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் அதை ஏன் அப்படி போடுறாங்கன்னு தெரியல, அது வளர்ப்பா அப்படி என்னன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம விஷயத்துக்கு போயிடலாம்.
ஈரான் வந்து கிட்டத்தட்ட ஃப்ளைட் வந்து இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லை பகுதியில் மேலே யாரும் பறக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து போதும், ரெஸ்ட்ரிக்டட் வந்து கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிட்டு வர்றதுனா வரலாம், இனிமேட்டு மற்ற விமானங்களும் வந்து இறங்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் மற்ற நாட்டு விமானங்கள் இன்னும் ஃபுல் பிளெஜராக நம்பலை, எல்லாருமே நிறுத்தியிருக்காங்க. இந்த நிமிடம் வரை, நான் பேசுகின்ற நிமிடம், நீங்கள் பார்க்கின்ற நிமிடம், இந்த வீடியோவை இந்த இரவுக்குள்ளே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாலும் எந்த நேரத்திலையும் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய தென்படுகிறது. அதுக்கான on present is going on. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நேவியத்தம் ஏர்பேஸில் ஒரு சில விமானங்கள் சேதமடைந்ததாகவும் அந்த பகுதியில் சேதமடைந்ததாகவும் நான் முன்றைய பதிவிலே அந்த சேட்டலைட் இமேஜஸோடு சொல்லியிருந்தேன். அதனால தான் குறிப்பாக கத்தாருக்கு போயிருந்தா இல்லையா, ஏசியன் சம்மிட்டுக்கு வந்து ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கியன் அவர்கள் வந்து போயிருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மறுபடியும் ஒரு தடவை அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி, நீங்கள் எங்களோட மோதணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத விளைவுகளாக இருக்கும். நான் மறுபடியும் ஒரு தடவை ரொம்ப எச்சரிக்கையாக சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன், கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க அமெரிக்கா. நீங்கள் எண்ணெய் கிணறுகள் மீதோ மற்றது ஏதோ தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா அந்த விளைவுகளை நீங்கள் வாழ்நாளில் சந்திக்க முடியாத இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஈரான் வந்து என்ன மாதிரி கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக என்னென்ன ராக்கெட் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ஷாஹப் 3 வந்து பயன்படுத்தியிருக்காங்களாம். 800லேருந்து 1300 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். 700லேருந்து 1200 கிலோகிராம் சுமந்து சென்று தாக்கல் நடத்தியிருக்கிறது. அடுத்து வந்து இமாத் 1700 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது, அது பேலோடு வந்து 750 கிலோகிராம். அடுத்து வந்து கேபி ஷாக்கன் 1450 கிலோமீட்டர், 550 கிலோமீட்டர் லோடு. அதுக்கப்புறம் வந்து காதர் வந்து 1600லேருந்து 1950, இது வந்து 1000 கிலோ வரைக்கும் தாக்கல் நடத்திருக்கு. ஃபட்டாவன் வந்து அப்ராக்சிமேட்டாக 1400 சொல்கிறாங்க. இதுதான் ஈரான் வந்து அக்டோபர் 1ஆம் தேதி பயன்படுத்திய 5 லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்து இதுதான் பயன்படுத்தியிருக்கோன்ற மாதிரி ஒரு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், அமெரிக்கா இஸ்ரேலை பயங்கரமாக பூஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை விட்டுறாத, அடி முடி கதையை தொடங்கு, மெயினாக ஆயில் அண்டு கேஸ் ஃபெசிலிட்டிஸ் முடிச்சுட்டு அப்போ தான் ஈரானுடைய பொருளாதாரத்தை குறைக்க முடியும். ஏன் இந்த வார், இந்த யுத்தம் ரொம்ப ரொம்ப அமெரிக்காவுக்கு தேவை அப்படின்றத நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். நான் மறுபடியும் நான் சொல்லுறேன், மற்ற ஏதாவது பதிவுகள் நான் லைவில் சப்போஸ் வந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவுக்கு பேக் போனாக இருக்கிறது. ஈரான் மட்டும் வந்தது அப்படின்னா கொஞ்சம் அடிச்சேன்னா உங்களுக்கு சரியாக போயிடும்ன்ற ஒரு கால்குலேஷனில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். என்ன நிகழப்போகிறது, ஒவ்வொரு நிமிடமும் வந்து திக் திக் நிமிடங்கள் தான். பெரிய அளவுக்கு பரபரப்பான செய்திகள் எந்த நேரத்தில் என்னன்னாலும் நடக்கலாங்க. ஸோ அப்படியே நம்ம உலக செய்திகளுக்கும் சரி, கொஞ்சம் உக்ரைனோட செய்திகளும் கவர்ந்த பதிவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அதற்கு முன்பு சிங்கப்பூரில், அதாவது 1975 தான் முன்னாள் ஃபார்மர் மினிஸ்டர் ஒருத்தர் லஞ்சம் வாங்கின வழக்குக்கு சம்திங் வந்து தண்டனை கொடுத்தது. 75க்கு அப்புறம் இப்படி ஒரு வினோத வழக்கு இருந்ததில்லை. பட் முதல் முறையாக ஒரு ஃபார்மர் மினிஸ்டர் 12 மாதம் சிறை தண்டனை வந்து அனுபவிக்கிறார். ஒட்டுமொத்தமாக அவர் எதற்காக அப்படின்னாங்கன்னா, ஒரு $3 லட்சம் மதிப்புடைய பரிசு பொருட்களை கிஃப்டாக வாங்கினதுக்காக இந்த சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய சர்ப்ரைஸாக வந்து பார்க்குறாங்க. அதே போல் மறுபடியும் ஜெலன்ஸ்கி மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து எழும்பப்படுகிறது. அவங்க நாட்டுக்குள்ளே பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. என்னென்னா, தொடர்ந்து அமெரிக்கா வந்து ஃபண்டு ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண ஏற்கனவே 2020இல் மார்ச் 31இல் அதாவது உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றினாங்க. நம்மளுடைய விவசாய நிலங்கள், அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் நீங்கள் யாருக்குனாலும் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு விற்கலாம் அப்படின்னும் போது பிளாக் ராக் நிறுவனம் மோடி வந்து அவங்கள பெரிய பெரிய தொழிலதிபர்னா 500 ஏக்கரா 600 ஏக்கரா வாங்குறவங்க அவங்கெல்லாம் வாங்கலான்னு ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. அவங்க விவசாயம் பண்ணலான்னாங்க. இப்போ என்ன மாதிரி ரூல்ஸை வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்கிறாருன்னா 3 ஏக்கரா 2 ஏக்கரா, இப்போ நீங்கள் கூட போனீங்கன்னா உக்ரைனில் நிலம் வாங்கிக்கலாம், போயிட்டு அங்கே விவசாயம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, குறிய நல்ல ஒரு செழிப்பாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. யாரெல்லாம் அங்கே 90 கிட்ஸ் கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் உக்ரைனுக்கு போங்க, முதல்ல லேண்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், கல்யாணமும் நல்லா நடக்கும். நானும் உங்களை வாழ்த்துறேன், கண்டிப்பாக நடக்கும், போயிட்டு வாங்க. ரொம்ப கம்மி ரேட்டு, சீப் ரேட்டாக கிடச்சிருக்கான். பணம் அது இருந்தால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ சட்டத்தை மாற்றிருக்கிறாங்க. 1 ஏக்கரா 2 ஏக்கரா அரை ஏக்கரா அதை கூட வாங்கி நீங்கள் விவசாயம் பண்ணலாம் வாங்கன்னு வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் 2 விஷயத்தை வந்து சொல்கிறேன். மொதல் விஷயம் என்னென்னா, நேட்டோனுடைய ஜெனரல் செக்ரட்டரி மார்க் ரூட்டே அவர்கள் வந்து எங்கே போயிருக்கிறார்? நேராக கிடு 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 கிடுன்னு போயிட்டு கியூவில் இறங்கியிருக்கிறார். இறங்கிட்டு ஹாய் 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 அப்படின்னு பார்த்துட்டு, என்னப்பா என்ன சூழ்நிலை, எப்படி முடிச்சிடலாமா கதையை ரஷ்யாவை, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுங்க அப்புறம் முடிச்சுக்கலாம், நம்ம கொஞ்சம் வேலை இருக்குன்னு அவர் சொல்ல, யார் ஜெலன்ஸ்கி சொல்ல, சரி சரி சீக்கிரம் முடியுங்க கதையை முடியுங்க, என்ன வாரம் இப்படி இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அவர் ஏன்னா கொஞ்சம் புதுசாக பொறுப்பேற்றிருக்கிறார் மார்க் ரூட்டே அவர்கள், அதனால் கொஞ்சம் அப்படியே பரபரப்பாக தான் இருப்பார். ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. தைவானை உலுக்கி வாட்டி வதைக்கிறது கராத்தோன் அப்படின்ற ஒரு புயல். கராத்தோன்ற புயல் வந்து கராத்தே காட்டிகிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய சேதாரம் ஏற்படுத்தும் என்ற அச்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. மற்ற தகவல்களை நம்ம ரவிக்குமார் சோமு சேனலில் இன்றைக்கி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.